திருப்பதி ஏழுமலையான் கோவில் தலை சுற்ற வைக்கும் ஜனவரி மாத உண்டியல் காணிக்கை இத்தனை கோடியா? திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜனவரி மாதத்தில் 20.5 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். உண்டியல் காணிக்கையாக 106 கோடியே 17 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. திருப்பதி என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வருவது ஒன்று திருப்பதி ஏழுமலையான் கோவில், மற்றொன்று திருப்பதி லட்டு பிரசாதமாகும். இந்நிலையில் உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தினமும் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் உலக நாடுகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை குறைக்கும் வகையில் பக்தர்கள் வசதிக்காக இலவச தரிசனம், சிறப்பு தரிசனம் ஆகிய முறைகளில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு பசியை போக்கும் வகையில் இலவசமாக அன்னதானம் மற்றும் தங்கும் விடுதிகளையும் இலவசமாக வழங்கி வருகிறது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நினைத்த வேண்டுதல் நிறைவேற்றிவிட்டால் பணம், தங்கம், வெள்ளி பொருட்களை உண்டியலில் காணிக்கையாக செலுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் திருப்பதி உண்டியல் காணிக்கை எவ்வளவு என்பதை பார்ப்போம். கடந்த ஜனவரி மாதம் 20.5 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். உண்டியலில் காணிக்கையாக 106 கோடியே 17 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் திருப்பதியில் உண்டியல் காணிக்கை எவ்வளவு என்பதை தற்பொழுது பார்த்து பலரும் அதிர்ச்சியிலும் உள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.